நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது கிபி 12ஆம் நூற்றாண்டு விருதுநகர் மாவட்டம் சூலக்கரையில் ஒரு பண்ணையார் ஒருவர் இருக்கிறாரு. அவர் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த பண்ணையார்கிட்ட ஒரு தம்பதிகள் வராங்க. அந்த தம்பதிகளோடு சேர்ந்து அவங்களுடைய மகள் மாரியம்மாளும் வரா. இந்த தம்பதிகள் தன்னோட குழந்தையோட அந்த பண்ணையார்கிட்ட ஒரு உதவி கேட்குறாங்க. ஐயா, நாங்கள் பக்கத்து ஊர், எங்கள் ஊரில் எல்லாமே வறண்டு போச்சு, பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது, மழை இல்லை, நாங்கள் விவசாயம் பார்க்க முடியல, பிழைக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம், எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லி அந்த குழந்தையோட முகத்தை பார்த்து இந்த இறக்க கொண்ட குணம் கொண்ட பண்ணையாரும், எங்கள் தோட்டத்திலே நீ வேலை செய்யி, எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, நீ அங்கேயே குடிசை போட்டு வாழ்ந்துக்கோ, நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த காட்டுறாரு. அங்கே குடிசை போட்டு மாரியம்மாளோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு. அப்படியே காலங்கள் உருண்டோடுது. மாரியம்மாள் வளர்ந்து பெருசாகிறா. வளர்ந்து பெருசானத அடுத்த நிமிஷமே இந்த மாரியம்மாளோட தாய் தந்தை இரண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டு திடீர்னு இறந்து போயிடுறாங்க. தன்னந்தனியாக நிற்கிற இளம் வயசு கொண்ட இந்த மாரியம்மாள் நம்ம முன்னேறணும் இந்த தோட்டத்திலே வேலை செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே தோட்டத்திலேயே தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. மாரியம்மாளுக்கு அங்கே இருந்த ஒருத்தரை ரொம்பவே பிடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அவருக்கும் மாரியம்மாளை ரொம்ப பிடிச்சி போச்சு. அவன் பேர் முனீஸ்வரன். இந்த முனீஸ்வரன் மாரியம்மாளை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி பண்ணையார்கிட்ட கேட்குறான். பண்ணையாரும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. பண்ணையார் ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டி மாரியம்மாளுக்கும் முனீஸ்வரனுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. உங்கள் அப்பா அம்மா என்கிட்ட கடைசி காலம் வரைக்கும் நல்லபடியாக வேலை செஞ்சாங்க, நீயும் அதே மாதிரியே வேலை செய்யின்னு சொல்லி பண்ணையார் முனீஸ்வரனையும் மாரியம்மாளையும் வாழ்த்தி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் முனீஸ்வரனும் மாரியம்மாளும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் மேலும் ஒரு சந்தோஷம் ஏற்படுது. மாரியம்மாள் கர்ப்பிணியாகிறா. காலங்கள் உருண்டோடுது. மாரியம்மாள் நிறை மாத கர்ப்பிணி. இப்போ 9 மாதம். அன்னைக்கு ஒரு நாள் அந்த ஊரில் மிகப்பெரிய மழை பெய்ய ஆரம்பிக்குது. கனமழை. அந்த மழையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. பண்ணையாரோட வயலில் கரை உடச்சிக்கிச்சு. அந்த கரையில் இருக்கிற மண்ணை திரும்பவும் போட்டு சரி பண்ணணும்னு சொல்லி முனீஸ்வரனுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறாரு பண்ணையார். இந்த மழையில் என்னால் போக முடியாது, நான் போகலை அப்படின்னு சொல்லி மாரியம்மாள் கிட்ட முனீஸ்வரன் சொல்கிறான். மேலும் நீ 9 மாத கர்ப்பிணியாக இருக்க, உன்னை விட்டுட்டு இந்த மழையில் என்னால் போக முடியாதுன்னு சொல்லி முனீஸ்வரன் சொல்கிறான். அதுக்கு மாரியம்மாள், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து பண்ணையாருக்கு நான் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால் நம்மளை விட்டால் பண்ணையாருக்கு வேறு யார் உதவி செய்வா, நமக்கு எவ்வளோ செஞ்சுருக்காரு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நான் நல்லபடியாக இங்கே தைரியமாக இருக்கேன், நீங்கள் போயிட்டு கரையை சரி பண்ணிட்டு வந்துடுங்க, இல்லைன்னா வெள்ளத்தில் எல்லாமே அடிச்சுட்டு ஓடி போகும், பயிரெலாம் நாசமாக போயிடும், அங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே வீணாக போயிடும், அதனால் போய் கரையை சரி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி மாரியம்மாள் முனீஸ்வரனை அனுப்பி வைக்கிறா.
கொட்டுற மழையில் தலையில் துணியை போட்டுக்கிட்டு முனீஸ்வரன் அந்த வயலுக்கு போகிறான். அங்கே போய் அந்த வயலில் இருக்க அந்த கரையை உடஞ்சி கரையை சரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போது ஒரு நல்ல பாம்பு திடீர்னு அங்கே வந்து முனீஸ்வரனை முறைச்சி பார்த்துட்டு திரும்பவும் போகுது. இதை பார்த்த முனீஸ்வரன் கரையை அடைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாம்பு நம்மளை வந்து ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகுது, இந்த பாம்பு நம்மளை ஏதாவது பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற அருவாயை எடுத்துக்கிட்டு போயிட்டு பக்கத்தில் தேடி பார்க்குறான். அங்கே ஒரு புத்தில் அந்த பாம்பு படுத்திருக்கு. புத்தோட சேர்த்து அந்த பாம்பையும் சேர்த்து கொன்னுடுறான் வெட்டி. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்து மாரியம்மாள் கிட்ட முனீஸ்வரன் சொல்கிறான், என்னை ஒரு பாம்பு முறைச்சிது, அந்த பாம்பை நான் கொன்னுட்டேன்னு சொல்லி. நல்ல பாம்பை போய் அடித்து கொண்டிருக்கியே, இது பாவம் இல்லையா? சரி வா, எங்கே அந்த பாம்பு அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை வெட்டப்பட்ட இடத்த காட்டுறாங்க. அந்த பாம்பை தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல புதைச்சி அதுக்கு சூனை ஏற்றி பால் ஊற்றி கும்பிட்டுட்டு அதை நல்லபடியாக அடக்கம் செஞ்சுட்டு மாரியம்மாளும் முனீஸ்வரனும் வந்துடுறாங்க. ஆனாலும் விதி விடவே இல்லை. ஒரு நாள் இரவில் தண்ணி காட்டுறதுக்காக முனீஸ்வரன் வயலுக்கு போகும்போது இன்னொரு பாம்பு கடிச்சு அந்த இடத்திலேயே இறந்து போயிடுறான். இந்த துக்கம் செய்து கேள்விப்பட்டு மாரியம்மாள் ரொம்பவே வருத்தப்பட்டுறான். முனீஸ்வரனோட உடம்புக்கு இறுதி அஞ்சலி சேர்த்தி ஈம காரியங்கள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தன்னோட பிரசவத்துக்காக காத்திருக்கிறா. அவளோட பிரசவம் நெருங்குது. ஒரு நாள் பிரசவ வலி வந்து மாரியம்மாளுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. ஆனால் அதில் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு நடக்குது. குழந்தையானது தலை வந்து மனித உருவத்திலையும் உடம்பு பாம்பு உருவத்திலையும் இருக்குது. கால்கள் பின்னப்பட்டு இருக்குது. இந்த குழந்தை அதிசய குழந்தை. இவன் புருஷன் பாம்பை வந்து வெட்டி கொன்னால அந்த முனீஸ்வரன், அதனால தான் அதோட பாவம் மாதிரி இந்த பிள்ளைக்கு வந்திருக்குன்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாரும் இந்த பிள்ளைய கிண்டல் பண்ணாங்க. நாகா நாகான்னு சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட ஆரம்பித்தாங்க. பாம்பு குழந்தையோட அம்மா, நாகத்தோட அம்மா அப்படின்னு சொல்லி இந்த மாரியம்மாளை கூப்பிட ஆரம்பித்தாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நாம் இந்த குழந்தைய ஒன்றும் பண்ணக்கூடாது, நம்ம குழந்தை தான், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி மாரியம்மாள் தன்னோட அந்த நாக குழந்தையோட சேர்த்து வயலுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தா. இதை பார்த்த பண்ணையார் ரொம்பவே கஷ்டப்படுறா, இவளுக்கு இன்னும் ஊதியத்தை தூக்கி கொடுக்கணும், இவ சின்ன வயசுலேருந்தே நம்ம கூட இருக்கா, இவளோட அப்பா அம்மாவும் நம்மக்கிட்ட வேலை செஞ்சு இங்கேயே இறந்து போனாங்க, இப்போ நம்ம தான் இவளை பார்த்துக்கணும்னு சொல்லி பண்ணையார் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவ புருஷனோட முனீஸ்வரனோட சாவுக்கும் நம்ம தான் காரணம். ஏன்னா நம்ம வயலுக்கு தண்ணி காட்ட போய் தானே பாம்பை பார்த்து இவன் கொன்று அந்த பாம்பு மறுபடியும் மறுபிறவி எடுத்த மாதிரி இவனை கொன்னுடுச்சு, அதனால் நாம தான் இதை சரி பண்ணணும்னு சொல்லி அந்த முனீஸ்வரனை வேலை செய்யாமலே அவனோட சம்பளத்தையும் சேர்த்து ரெண்டு பேரோட சம்பளமாக இந்த மாரியம்மாளுக்கு பண்ணையார் கொடுத்து வந்துகிட்டு இருக்காரு. இதை பொறுக்காத இந்த முனீஸ்வரனோட உறவினர்கள், இவ என்ன இப்படி சம்பளம் வாங்குறா, செய்யறது ஒரு வேலை ஆனால் வாங்குறது ரெண்டு சம்பளம், இவளை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாள் தனியாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது மாரியம்மாளை கூப்பிட்டு மிரட்டுறாங்க. ஏய் இங்கே பார், நீ உன் பிள்ளைய தூக்கிக்கிட்டு இங்கே வேலைக்கு வர, ஆனால் உனக்கு ரெண்டு சம்பளம் கிடைக்குது, அதெல்லாம் கிடைக்கக்கூடாது, நாங்களே இங்கே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், எங்களுக்கே ஒரு ஆளோட சம்பளம் தான் கிடைக்குது, உனக்கு மட்டும் ரெண்டு சம்பளமா, நீ இந்த புள்ளையை தூக்கிட்டு வரக்கூடாது, இந்த புள்ளையை பார்த்துட்டு தான் பண்ணையார் பரிதாபப்பட்டு ரெண்டு சம்பளம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி புள்ளையை தூக்கிட்டு வரக்கூடாது வேலைக்குன்னு சொல்லி மிரட்டுறாங்க.
ஆனாலும் மாரியம்மாள் இதை காது கொடுத்து கேட்கவே இல்லை. என் பிள்ளைய நான் தூக்கிட்டு வரேன், யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் புள்ளைய தூக்கிட்டு வர ஆரம்பிக்கிறான். ஆனால் அவங்களுக்கு கோபம் அதிகமாகுது. இந்த புள்ளைய கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதுக்கப்புறம் மாரியம்மாளுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. சரி, நம்ம குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு, இந்த பாருமா நான் வேலைக்கு போயிட்டு வரேன், அது வரைக்கும் நீ வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி கதவை சாத்திட்டு போயிடுறா வேலைக்கு. ஆனாலும் அந்த குழந்தை தான் அம்மாவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஊர்ந்து கொண்டே வயலுக்கு வந்துடுது. இதை பார்த்து கோபம் அடைஞ்ச கூட வேலை செய்கிற முனீஸ்வரனோட சொந்தக்காரங்க, இவளுக்கு இவ்வளோ தைரியமாக நம்ம கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியும் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இவ தனியாக இருக்கிற நேரம் பார்த்து இவன் குழந்தைய ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி இவ வயலில் வேலை செஞ்சிட்டு இருக்கிற நேரம் பார்த்து அந்த குழந்தைய தனியாக தூக்கிக்கிட்டு போகிறாங்க ஒரு காட்டு பகுதிக்கு. அந்த காட்டு பகுதியில் வச்சு துண்டு துண்டாக வெட்டி போட்டுடுறாங்க அந்த குழந்தைய. உடனே தான் பொண்ணை எங்கெங்கேயோ தேடி பார்க்குறா. சரி, நம்ம குழந்தை வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கேயும் இல்லை. இதனால் துக்கமாக அவள் என்ன பண்ணுறான்னா காடு முழுக்க தேட ஆரம்பிக்கிறான். அப்போது காட்டில் தன்னோட குழந்தையோட உடம்பு துண்டு துண்டாக வெட்டி கிடக்கிறத பார்த்து கதறி கதறி அழுவுறா. இதுக்கெல்லாம் காரணம் இந்த வயலில் கூட வேலை செய்கிறவங்களா தான் இருக்கும். அதனால் அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி ஊரில் பஞ்சாயத்து கூட்டுறாங்க. பஞ்சாயத்து கூட்டி எனக்கு நியாயம் கிடைக்கணும், என் குழந்தைய கொன்னுட்டாங்க, இவங்க தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பாரு, உங்ககிட்ட தான் வந்து இப்போ பிள்ளையும் இல்லை புருஷனும் இல்லை, உன்னை பெற்ற அப்பா அம்மாவும் சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ இது எதுக்காக வந்து பழி வாங்கணுன்ற எண்ணம் வச்சிருக்கிற? அது ஒன்றும் சாதாரண குழந்தை தானே, நல்ல குழந்தை இல்லைல்ல, அதுதான் ஊனமாக பிறந்தது தானே, பாதி தலை பாதி பாம்பு ரூபத்தில் பிறந்த அந்த குழந்தைக்காக நீ ஏன் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற? வேண்டாம், இதுக்கப்புறம் யாரையும் பழி வாங்கணும்னு எண்ணம் தோண வேணாம், இத்தோட இதை விட்டுரு அப்படின்னு சொல்லி அலட்சியமாக தீர்ப்பு சொன்ன அந்த பஞ்சாயத்தை நினச்சி ரொம்பவே கோவப்பட்டு பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்துலேயே தூக்கு போட்டு இறந்து போயிடுறா அந்த மாரியம்மா. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஊரில் பஞ்சம் தலைவிரித்து ஆட ஆரம்பிச்சது. எல்லாரும் அங்கே செத்து மடிய ஆரம்பித்தாங்க. ஏன்னா மழை இல்லை, சோறு இல்லை, தண்ணி இல்லை, எல்லாரும் பசி பட்னியால் வாடினாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நம்ம மாரியம்மாளுக்கு அந்த பஞ்சாயத்தில் கொடுத்த மோசமான துரோகம்தான். இந்த துரோகத்தால் தான் நமக்கு இப்படி கடவுளாக வந்து மாரியம்மாள் நம்மளை சோதிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம மட்டும் அந்த மாரியம்மாளுக்கு நல்ல நீதியை கொடுத்துருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரியான சோதனையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டா. தயவு செஞ்சு எல்லாரும் ஒரு நிமிஷம் மாரியம்மாவுக்காக வேண்டி விரும்பி கும்பிட்டுக்காங்க. அவளுக்கு ஒரு கோயில் கட்டலாம், அவளை சாமியாக நினச்சி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே அவளுக்கு ஒரு மிகப்பெரிய கோயிலையும் கட்டுறாங்க. பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய புத்து ஒன்றையும் உருவாக்குறாங்க. இதில் நாகாவோட அந்த சரீரம் போகட்டும், அந்த ஆன்மா இருக்கட்டும், இது நாகாவோட அம்மா அப்படின்றதால அவளுக்கு நாகம்மான்னு சொல்லி பேர் வச்சு வணங்குவோம் அப்படின்னு சொல்லி சூலக்கரையில் இன்னமும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் நாகம்மா உருவான வரலாறு இன்றளவும் பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. நாகம்மாவோட வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.